நிறைய இருக்கைகள் உங்களுக்காக ரெடி பண்ணியிருக்காங்க.
வணக்கம். நாங்கள் இப்போ எங்கே இருக்கிறோம்னா காமராஜர் அரங்கத்தில் இருக்கிறோம். எங்களுடைய அன்பு நண்பர்
அத்தாடி, அண்ணனை பார்த்ததுல எப்படி கொஞ்சம் சந்தோஷம் தருவா இன்னைக்கு அண்ணன் வந்து.
வாழ வைத்த தெய்வங்களுக்கு அன்பு தமிழ் மக்களுக்காக.
வணக்கம் வணக்கம் மக்களே, நல்லா இருக்கு.
ஓகே, அவர் ரியலா எப்படி பேசியிருப்பாரு, ரைட்? ஓகே, இதே சினிமால எப்படி பேசியிருப்பாரு தெரியுமா? பார்த்துருப்பீங்க. எஸ், சினிமால இதோட ஒரு கர்ச்சனையா பேசுவார். ரமணா வந்து ஒரு டைலாக் பேசியிருப்பாரு கிளைமேக்ஸ்.
போடு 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 போடு.
ரொம்ப சூப்பரா டைலாக் இருக்கும், கெத்தா பேசியிருப்பாரு. ஓகே, அந்த ஒரு டைலாக் எப்படி பேசியிருப்பாருன்னா,
போங்க போங்க போங்க.
எல்லாமே இருக்கு இந்தியாவில். ஒரு இந்தியா 72 சிங்கப்பூருக்கு சமம்.
நீங்களும் போங்க அப்படியே.
ஒரு இந்தியா 4 பாகிஸ்தானுக்கு சமம். ஒரு இந்தியா 15 இங்கிலாந்துக்கு சமம்.
போங்க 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 போங்க.
ஒரு இந்தியா மனித சக்தியில 4.
நடுவில் ஓகே. ஏய்,
வணக்கம் வணக்கம் மக்களே, நல்லா இருக்கீங்களா?
ஜெகன் வாய்ஸ் அவர் வாய்ஸ் கிட்டத்தட்ட ஒண்ணுதான்ப்பா, கேள்விப்பட்டிருக்கியா?
நம்ம டிஆர் சுரேஷ் வேற லெவலு.
ஹமாரா தேஷ் கே லியே.
உனக்கு ஏதாவது வேணும்னா என்ன கேளு. உனக்கு ஏதாவது பிடிக்கலனாலும் என்கிட்ட சொல்லு.
சோழ கருது போல தோல குத்து தோல குத்து ஆட காதல் பாட்டெடுக்கும் வயசு இது, கேட்டி கிளுகிழுக்கும் மனசு இது, ஒரு திருமானே பசு வர தேட நினைச்சது நிறைவேறும். போதுமா? அந்த அளவுக்கு இருந்தா. வணக்கம். கேப்டன் இன்னும் மனசுல நினைச்சிருக்கிற அந்த அனைத்து கோடான கோடி மக்கள் உள்ளங்களுக்கு மனமார்ந்த நன்றி. அதாவது ஒரு பழமொழி சொல்லுவாங்க, அதாவது இருந்தாலும் மறைந்தாலும் பேர் சொல்ல வேண்டும், இவர் போல யார் என்று ஊர் சொல்ல வேண்டும். அள்ளி கொடுத்து வாழ்ந்தவர் நெஞ்சம் ஆனந்த பூந்தோப்பு, வாழ்வில் நல்லவர் என்றும் கெடுவதில் இது நான்கு மறை தீர்ப்புங்கிற வாழ்வின் இலக்கத்துக்காக வாழ்ந்தவங்க ரெண்டு பேர். ஒண்ணு புரட்சி தலைவர் எம்ஜிஆர், அடுத்த புரட்சி கலைஞர் கேப்டன். இவங்களை எந்த யாருமே மறக்க முடியாது. மக்கள் உள்ளத்துல இன்னும் இருக்கு.
அங்கே நில்லு, மறந்துடுவேன். அதனால அதாவது புரட்சி தலைவர் அவர்கள் அடிக்கடி சொல்லுவார், என்னை நம்பி கெட்டவங்க யாரும் இல்லை, என்னை நம்பாம கெட்டவங்க நிறைய இருக்காங்க. அதுவே புரட்சி கலைஞர் அவர்கள் நான் நம்பி போய் என்னை ஏமாத்தினவங்களோட என்னை நம்பி வந்தவங்க நான் ஏமாத்துனது இல்லைன்னு சொல்லியிருக்காரு. ஆகவே கேப்டன் அவர்கள் பேசுற ஒரு வீரவசனம் மட்டும் பேசியிருந்தேன். ஏன்னா டைம் இல்லை, எலெக்ஷன் டைம். பேசலாங்களா? பேசலாம். சத்தமாக கை தட்டி ஓ போட்டு. ஏய், ஒரு கைதின்னா அவனுக்கு மனசு இல்லைங்க, அந்த மனசுக்குள்ள காதல் வரக்கூடாது. தப்புன்னு தண்டனை கொடுக்கறது அது என்ன பெரிய தேச குத்தமா? ஆதிவாசிகளா தெரிஞ்சுக்கிறது நம்ம மனசனை மாத்திரதே காதல் தான் சார். ஜாதி மதத்தை ஒழிக்கணும் ஒழிக்கணும்னு சொல்லி பாராளுமன்றத்துல சட்டத்தை போட்டு தோத்து போறீங்களே, நான் சொல்றேன், இந்த நாட்டுல ஒவ்வொருத்தரும் காதலிச்சு தான் கல்யாணம் பண்ணணும்னு ஒரு சட்டத்தை போடும். அப்படி காதலிச்சு கல்யாணம் பண்றவங்களுக்கு என்னென்ன சலுகைகள் தரான்னு சொல்லி ஒரு திட்டத்தை போடும். அப்புறம் பாருங்க சார், இந்த நாட்டுல எந்த ஒரு ஜாதியும் இருக்காது, எந்த ஒரு மதமும் இருக்காது. அன்புங்கிற ஒரே மதம் தான் இருக்கும். அதுல காதல்ங்கிற ஒரே ஜாதி சார் இருக்கும். நன்றி. கைத்தட்டி உற்சாகம் அளித்து அனைத்து நிலைகளுக்கும் மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொண்டு இந்த நிகழ்ச்சியை எங்களுக்கு வாரி வாரி வழங்கிய உயர்திரு தலைவர் தினேஷ் அவர்களுக்கு சத்தமாக போட்டு கைத்தட்டினார். தலைவர் தினேஷ் அண்ணன் அவர்களுக்கும் அதே மாதிரி எங்களை எல்லாம் இங்கே அழைத்து வந்த எங்களுடைய மாஸ்டர் சுதன் அவர்களுக்கும் மனமார்ந்த நன்றி. நான் தான்.
மரியாதை செலுத்தும் விதமாக எங்கள் மதிப்புக்குரிய அண்ணன் தினேஷ் அவர்களும் மற்றும் கோட்டீஸ்வரர் அவர்களும் இவர்களுக்கு மரியாதை செலுத்துகிறார்கள். அனைவரும் எழுந்து நின்று ஒரு வாட்டி நம்ம புரட்சிகாந்திற்கு ஒரு மரியாதை செலுத்த வேண்டும் என்பது மனமகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொண்டு.
சோல கருது போல கோல குத்து கோல குத்து ஆட காதல் பாட்டெடுக்கும் வயசு இது, கேட்டு கிளுகிழுக்கும் மனசு இது, ஒரு திருமானே பசு வர தேட நினைச்சது நிறைவேறும். போதுமா? அந்த அளவுக்கு இருந்தா. வணக்கம். கேப்டன் இன்னும் மனசுல வச்சிருக்க அந்த அனைத்து கோடான கோடி மக்கள் உள்ளங்களுக்கு மனமார்ந்த நன்றி. அதாவது ஒரு பழமொழி சொல்லுவாங்க, அதாவது இருந்தாலும் மறைந்தாலும் பேர் சொல்ல வேண்டும், இவர் போல யார் என்று ஊர் சொல்ல வேண்டும். அள்ளி கொடுத்து வாழ்ந்தவர் நெஞ்சம் ஆனந்த பூந்தோப்பு, வாழ்வில் நல்லவர் என்றும் கெடுவதில் இது நான்கு மறை தீர்ப்புங்கிற வாழ்வின் இலக்கத்துக்காக வாழ்ந்தவங்க ரெண்டு பேர். ஒண்ணு புரட்சி தலைவர் எம்ஜிஆர், அடுத்த புரட்சி கலைஞர் கேப்டன். இவங்களை எந்த யாருமே மறக்க முடியாது. மக்கள் உள்ளத்துல இன்னும் இருக்கு.
அங்கே நில்லு, மறந்துடுவேன். அதனால அதாவது புரட்சி தலைவர் அவர்கள் அடிக்கடி சொல்லுவார், என்னை நம்பி கெட்டவங்க யாரும் இல்லை, என்னை நம்பாம கெட்டவங்க நிறைய இருக்காங்க. அதுவே புரட்சி கலைஞர் அவர்கள் நான் நம்பி போய் என்னை ஏமாத்தினவங்களோட என்னை நம்பி வந்தவங்க நான் ஏமாத்துனது இல்லைன்னு சொல்லியிருக்காரு. ஆகவே கேப்டன் அவர்கள் பேசுற ஒரு வீரவசனம் மட்டும் பேசியிருந்தேன். ஏன்னா டைம் இல்லை, எலெக்ஷன் டைம். பேசலாங்களா? பேசலாம். சத்தமாக கை தட்டி ஓ போட்டு. ஏய், ஒரு கைதின்னா அவனுக்கு மனசு இல்லைங்க, அந்த மனசுக்குள்ள காதல் வரக்கூடாது. தப்புன்னு தண்டனை கொடுக்கறது அது என்ன பெரிய தேச குத்தமா? ஆதிவாசிகளா தெரிஞ்சுக்கிட்டது நம்ம மனசனை மாத்திரதே காதல் தான் சார். ஜாதி மதத்தை ஒழிக்கணும் ஒழிக்கணும்னு சொல்லி பாராளுமன்றத்துல சட்டத்தை போட்டு தோத்து போறீங்களே, நான் சொல்றேன், இந்த நாட்டுல ஒவ்வொருத்தரும் காதலிக்கு தான் கல்யாணம் பண்ணுன்னு ஒரு சட்டத்தை போடும். அப்படி காதலிக்கு கல்யாணம் பண்றவங்களுக்கு என்னென்ன சலுகைகள் தரான்னு சொல்லி ஒரு திட்டத்தை போடும். அப்புறம் பாருங்க சார், இந்த நாட்டுல எந்த ஒரு ஜாதியும் இருக்காது, எந்த ஒரு மதமும் இருக்காது. அன்புங்கிற ஒரே மதம் தான் இருக்கும். அதுல காதல்ங்கிற ஒரே ஜாதி சார் இருக்கும். நன்றி. கைத்தட்டி உற்சாகம் அளித்து அனைத்து நிலைகளுக்கும் மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொண்டு இந்த நிகழ்ச்சியை எங்களுக்கு வாரி வாரி வழங்கிய உயர்திரு தலைவர் தினேஷ் அவர்களுக்கு சத்தமாக போட்டு கைத்தட்டினார். தலைவர் தினேஷ் அண்ணன் அவர்களுக்கும் அதே மாதிரி எங்களை எல்லாம் இங்கே அழைத்து வந்த எங்களுடைய மாஸ்டர் சுதன் அவர்களுக்கும் மனமார்ந்த நன்றி. நான்
அவர்களுக்கு மரியாதை செலுத்தும் விதமாக எங்கள் மதிப்புக்குரிய அண்ணன் தினேஷ் அவர்களும் மற்றும் கோட்டீஸ்வரர் அவர்களும் இவர்களுக்கு மரியாதை செலுத்துகிறார்கள். அனைவரும் எழுந்து நின்று ஒரு வாட்டி நம்ம புரட்சிகாந்திற்கு ஒரு மரியாதை செலுத்த வேண்டும் என்பது மனமகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொண்டு.
మరి నాకేమో సన్న బియ్యం నూకలిస్తివి, మేకలేమో వందలుగా మందలుగా పెరిగిపాయె.
மயக்கம் என்ன, இந்த மௌனம் என்ன, மணி மாளிகை தான் கண்டேன்.
என்ன இந்தியா?
போங்க போங்க போங்க.
எல்லாமே இருக்கு இந்தியாவுல. ஒரு இந்தியா 72 சிங்கப்பூருக்கு சமம்.
நீங்களும் போங்க அப்படியே.
ஒரு இந்தியா 4 பாகிஸ்தானுக்கு சமம். ஒரு இந்தியா 15 இங்கிலாந்துக்கு சமம்.
போங்க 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 போங்க.
ஒரு இந்தியா மனித சக்தியில 4.
நடுக்காத லோகேஷ். ஏய்.